ஓ ஓ நன்றி நன்றி. பேராசிரியர் ஜோசப் பிரபாகர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்த பாரதி புத்தகாலயம் அவர்களுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலாக நான் என்ன நம்ம நண்பர்கள் அனைவர்கிட்டையும் சொல்லணும்னா, இந்த புத்தகம், அதாவது நாங்கள் படிக்கும் பொழுது பொழுதுபோக்கு பௌதிகம் அப்படின்னு வந்திருந்தது. இந்த புத்தகத்தை நான் முதல் முதல்ல படித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதா இருக்கும். அதாவது நான் வந்து ஐந்தாம் ஆறாம் வகுப்பு படிக்கும் பொழுது நான் படித்த முதல் அறிவியல் புத்தகம். ஆஹ் அறிவியல் நோக்கி என்னை இழுத்த புத்தகமும் இந்த புத்தகம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மிக மிக பிறகு, அதாவது ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு அதற்கு பிறகு இந்த புத்தகத்தை நான் ஆங்கிலத்துல படித்தேன். Physics for Entertainment, Perelman சொல்லி. ஆஹ் என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகம் இது. இந்த புத்தகத்தை மற்ற புத்தகத்து புத்தகத்திற்கும் இந்த புத்தகத்திற்கும் ஒரு அடிப்படை வேறுபாடு இருக்கு. ஜெயகாந்தன் தன்னுடைய ஒரு நாவல்ல முன்னுரையில எழுதியிருப்பாரு, இலக்கியத்தை எவ்வாறு கற்க வேண்டும், எவ்வாறு படிக்க வேண்டும் என்றே கற்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த புத்தகத்தை எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும், இந்த புத்தகத்தினுடைய உண்மையான சிறப்பு எங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுவோம். இது ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் எழுதப்பட்ட புத்தகமாக, முதல் முதல்ல எழுதப்பட்ட புத்தகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நம்ம வாசக நண்பர்களுக்காக ஒரு தகவலும் நான் சொல்லணும். உலகத்துல மிக அதிகமா படிக்கப்பட்ட புத்தகம் இதுவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நானா என்னுடைய சொந்த ஊர் விருதுநகர், அந்த ஊர்ல ஒவ்வொரு வீடுகள்லையும் இந்த புத்தகத்தை நாங்க பார்த்திருப்போம். இந்த பொழுதுபோக்கு பௌதிகம். அப்ப இப்ப பௌதிகம்ங்கிறது வடமொழி சொல்லா இருக்கிறதால நம்ம எதை பயன்படுத்துறோம்? பொழுதுபோக்கு இயற்பியல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். ஏறத்தாழ அனைத்து வீடுகளில் இருந்திருக்கும். இது ரெண்டு இரண்டு பகுதியாக வந்தது, பொழுது வால்யூம் ஒன், வால்யூம் டூ. நேரம் குறைவா இருக்கிறதுனால இப்ப நான் அந்த விஷயத்துக்குள்ள போறேன். ஆஹ் யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த புத்தகத்தை திறந்து படிக்க ஆரம்பிச்சா அதை மூட முடியாது. யதார்த்தமா நம்ம நண்பர்களுக்கு ஒரு கேள்வி ஒரு என்ன வரும்னா, எப்படி ஒரு புத்தகம் இப்படி இருக்க முடியும், அந்த புத்தகத்தினுடைய புத்தகத்துல என்ன இருக்கு அப்படின்னா, அந்த புத்தகத்துக்கு பின்னாடி ஒரு பிலாசபி இருக்கு, ஒரு ஒரு பிரின்சிபிள் இருக்கு. இந்த பிரின்சிபிளை நான் சொல்வதற்கு முயற்சி பண்றேன். தென் அதுக்கு சான்றா ஒரு சின்று மூணு விஷயங்கள் நான் சொல்றேன், அந்த என்ன பிரின்சிபிள்னு சொல்லி. நண்பர்கள் எல்லாருக்குமே அறிவியல் துறையை சேர்ந்தவங்களா நீங்க இருக்கிறதுனால நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியும். அது என்ன அது என்னன்னா, அறிவியல் முதல் முதலா அறிவியலா அறிவியலாக வளர்த்தது கலீலியோ. அதனுடைய காரணம் என்னன்னா, கோப்பர்னிக்கஸ் வந்து முதல் முதலா பூமி மையத்தில் இல்லை, சூரியன் தான் மையத்துல இருக்கு அப்படின்னு ஹீலியோசென்ட்ரிக் தியரியை டெவலப் பண்ணுவார். இந்த கலீலியோ கோப்பர்னிக்கஸோட இந்த பிரின்சிபலை எடுத்து அவர் தான் முதல் முறை முறையா அறிவியல்னா என்னங்கிறத ஸ்தாபிப்பார், எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார். எப்படி அவர் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு அப்சர்வேஷன் காரணம். நிறைய விஷயங்களை நான் தவிர்த்துட்டு நான் இதுக்குள்ள போறேன். என்ன அப்சர்வேஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா அப்சர்வேஷன்னா தமிழ்ல எப்படி மொழிபெயர்க்குதுன்னு தெரியல, நம்ம எப்படி சொல்லலாம், கவனித்தல் அப்படின்னு சொல்லலாம். அப்சர்வேஷன் என்ன கவனித்தாரு அப்படின்னா, அவர் ஃபர்ஸ்ட் டைமா ஒரு சர்ச்சில், கத்தீட்ரல், அதாவது பெரிய சர்ச்சில் ஒரு மணி அசைந்து ஆடுகிறதா பாக்குறாரு. நம்ம எல்லாரும் பார்ப்போம். ஆனா கலீலியோ அதை எப்படி பார்க்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த அசைந்தாடும் போது இடது பக்கத்திலிருந்து வலது பக்கத்திற்கு போக போகிற அந்த நேரமும் வலது பக்கத்திலிருந்து இடது பக்கத்திற்கு போற அந்த நேரமும் சமமா இருக்கு. ஒரு வினாடி யோசிச்சு பாருங்க. அப்ப இதுல இருந்து என்ன நம்மளுக்கு புரியுது? நம்ம இப்படி இவ்வளவு ஆழமா கவனிப்போமா? நம்ம எல்லாம் கவனிப்போம். ஆனா அவர் எப்படி கவனிக்கிறார் பாருங்க. அடுத்து அவரோட கவனிப்பு என்னன்னா, காற்று பலமாக வீசினாலும் காற்று குறைவாக வீசினாலும் அந்த நேரம் சமமா இருக்கு. அப்பதான் அவர் ஒரு விஷயம் என்ன என்ன அவருக்கு மிக ஆழமா புரியுதுன்னா, இது இது இந்த இயக்கத்திற்கு பின்னாடி ஒரு விதி செயல்படுது, ஒரு விதி செயல்படுது இப்படிங்கிறத புரிந்து கொள்கிறார். இத இதை பின்தொடர்ந்து தான் அவருடைய அவ்வளவு எக்ஸ்பெரிமெண்ட்ஸும், இன்க்ளைன்டு பிளேன்ல பாலை உருட்டி பார்க்கறது, பல விதமான ஆசிலேஷன்ஸ் பண்றது, இந்த பக்கமும் இன்க்ளைண்டா இந்த பக்கம் இன்க்ளைண்டா, நீங்க கலீலியோ படிச்சிருப்பீங்க, ஏராளமான ஒர்க். இதை அடிப்படையா வச்சுதான் அவர் அவர் செய்யறாரு. இதுல இருந்து அவர் மிக முக்கியமா ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன அப்படின்னா, அறிவியல் முறை அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை நான் முன்மொழியணும்னா அதற்கு பின்னாடி ஒரு அப்சர்வேஷன் இருக்கணும், இல்லாட்டி ஒரு பரிசோதனை இருக்கும் இருக்கணும். எய்தர் அப்சர்வேஷன் ஆர் எக்ஸ்பெரிமெண்ட். இது அவரோட ஃபர்ஸ்ட் ஆஸ்பெக்ட். செகண்ட் ஆஸ்பெக்ட், நீங்க எந்த விஷயத்தை பத்தி நீங்க விவரிக்க முயற்சி பண்ணாலும் அதை குவான்டிட்டியா நீங்க டிஃபைன் பண்ணணும். பெருசு சின்னதுன்னு சொல்லக்கூடாது. அஞ்சு மீட்டர் ஆறு மீட்டர் should be quantified. இது ரெண்டாவது. மூன்றாவது, ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரியல, ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு விஷயம் புரியல, ஜஸ்ட் அந்த parameter you take that as X இல்லாட்டி ஒய். நாலாவது ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன விஷயம் சொல்றாருன்னா, அதாவது எந்த ஒரு நிகழ்வுலையும் there are major factors and minor factors. அதாவது பிரின்சிபல் ஃபேக்டர்ஸ், பிரின்சிபல் இல்லாத ஃபேக்டர். நீங்க ஒரு விஷயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணும் பொழுது இந்த வகையில தான் அணுகணும். இது கலீலியோ கண்டுபிடிச்சது. அப்ப இதன் காரணமாக தான் அந்த காலத்துல ஆயிரத்தி அறநூறுகள்ல கலீலியோ வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அது அவருடைய இந்த இந்த அணுகுமுறை அன்னைக்கு இருந்த அவ்வளவு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டையும் கேள்வி கேட்டுரும். அவ்வளவு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டையும் அரிஸ்டாட்டில் இருந்து அதுக்கு முன்னாடி இருந்த அத்தனை பேரையும் அங்கிருந்து அன்னைக்கு ஆட்சி செய்துகிட்டு இருந்த மன்னர்கள் அவ்வளவு பேரையும் கேள்வி கேட்டுரும். இந்த சயின்டிபிக் மெத்தடை அவர் டெவலப் பண்றாரு.
அப்சர்வேஷன்னா என்ன, எப்படி வந்து குவான்டிஃபை பண்ணணும், எப்படி மேஜர் ஃபேக்டர்னா என்ன, எப்படி வந்து மைனர் ஃபேக்டர்னா என்ன, எல்லாமே லா கவர்ண்டா இருக்கு. இது இது ஒரு அம்சம். இப்போ நான் பின்னாடி வர்றேன், இதுக்கும் பெரல்மனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கா நான் வர்றேன். இது வந்ததுக்கு அப்புறம் இரண்டு மகத்தான விஞ்ஞானிகள் உலகத்துல தோன்றுறாங்க. ஒருத்தர் பேர் பிரான்சிஸ் பேக்கன். இந்த பேரை மனசுல வச்சுக்கோங்க. இந்த புத்தகங்கள் வந்து அடிப்படையில பேக்கனுடைய கருத்தை வச்சுதான் எழுதப்பட்டிருக்கு. இந்த பொழுதுபோக்கு இயற்பியல் வந்து அதுக்காக அந்த விஷயத்த சொல்றேன். இந்த பொழுதுபோக்கு புத்தகம் முக்கியமா இது பெக்கானியன் சயின்ஸ்னே நம்ம சொல்லலாம். பேக்கன் என்ன சொன்னாரு அப்படின்னு நான் பார்க்கலாம். பேக்கன் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு அட்வொகேட், அவர் சயின்டிஸ்ட் கிடையாது. ஆனா அவர் முக்கியமா ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அதாவது கலீலியோ இப்படி ஒரு விஷயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரு. அது வந்து என்ன புரியுதுன்னா, இந்த உலகம் பலவிதமான தன்மையோட தான் இருக்கு. ரைட்? வெறும் இயற்பியல் மட்டும் இல்லை, இயற்பியலை மட்டும் எடுத்துக்கிட்டா கூட சாதாரண mechanical motion, sound, light, oscillation, நிறைய விஷயங்கள் இருக்கு. இது மாதிரி கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு, இது மாதிரி பயாலஜிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு, இது மாதிரி ஜியாலஜிக்கல் ஃபினாமினன் இருக்கு. இந்த மாதிரி இயற்கை வந்து நீங்க நெருங்கி போக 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 அது பெரியதாயிட்டே இருக்கு. எனவே ஒருத்தர் மட்டும் ஆராய்ச்சி பண்ணா பத்தாது, ஒருத்தர் மட்டும் பரிசோதனை செய்தா பத்தாது, பல பேர் செய்யணும், ஏராளமான பேர் செய்யணும். செஞ்சு எது சரி எது தப்புன்னு பாக்குறது அது சபையில விவாதிக்கப்படணும். So science, practice of science, then establishing scientific organisation. Third, இது இந்த ஆர்கனைசேஷன்ல ஒரு செமினார் மூலமா ஒரு சிம்போசியம் மூலமா அந்த அறிவியல் உண்மைகள் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டுட்டா அது பேப்பரா ரிலீஸ் ஆகணும். That is organ, ஒரு பத்திரிகை. இத சயின்ஸோடைய பிலாசபில இதுக்கு பேரு இண்டக்ஷன் பிரின்சிபல் அடிப்படையில் இது இண்டக்ஷன், அதாவது பல எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணணும், எல்லாரும் சேர்ந்து உட்காந்து விவாதிக்கணும், அது சரின்னு தீர்மானிக்க பியர் ரிவ்யூ எல்லாம் முடிஞ்சு சரின்னு தீர்மானிக்கப்பட்ட புத்தகமா வெளி வெளியிடணும். இந்த அடிப்படையில தான் ராயல் சொசைட்டி உருவாச்சு. அதெல்லாம் சரித்திரம். நேச்சர் இன்னைக்கும் மிக புகழ்பெற்ற ஆர்கன் நேச்சர் உருவாச்சு. இது பேக்கனுடைய இந்த பிரின்சிபிள் பேர் இண்டக்ஷன். அதாவது இண்டக்ஷனுடைய ஒரு வரியில இண்டக்ஷன் எப்படி சொல்றதுன்னா, அறிவுங்கிறது நமக்கு வெளியில இருக்கு, அங்க பரிசோதனை செஞ்சு இங்க மூளைக்குள்ள கொண்டு வரணும். நாலேஜ் நமக்குள்ள இல்லை, வெளியில இருக்கு. இயற்கை தான், சமூகம் தான் அறிவு. இது பேக்கனுடைய அப்ரோச். இன்னொரு மகத்தான விஞ்ஞானி இருந்தார். அவர் பேரு நம்ம வந்து ரெனே டெஸ்காட்டே அப்படின்னு சொல்லுவோம். பிரெஞ்சு பேர் அது ரென் டெக்கார்ட் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ரென் டெக்கார்ட் இவருடைய அணுகுமுறை என்னன்னா, நீங்க இந்த விதமா ஒரு விஷயத்தை வெளி நீங்க இண்டக்ஷன் மூலமா பல விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சுக்கிடலாம். அது ஆனா அது மட்டும் போதுமானதா இருக்காது. அதுல இருந்து நீங்க உண்மைகளை டெடியூஸ் பண்ணணும். உண்மைகளை என்ன செய்யணும்? டெடியூஸ் பண்ணி உங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடியணும். ஸோ ப்ரெடிக்ட் பண்ண முடியாட்டி வெறும் தெரிஞ்சு போட்டு செஞ்சு என்ன செய்யறது?
Right? You should be able to deduce. Deduce பண்றதுக்கு என்னன்னா, இந்த இண்டக்ஷன்ல இருந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் கேள்வி கேட்கப்பட்டு பரிசோதிக்கப்பட்டு கணிதமாக மாற்றப்பட்டு கணிதமாக மாற்றப்பட்டு அந்த கணித போக்குல உங்களால் என்ன செய்ய முடியும்? You should be able to determine this will happen, this will not happen, why this happens சொல்லி. ஒரு சாதாரண உதாரணம் சொல்றதுன்னா, யூக்ளிட் பண்ணியிருப்பாரு இல்லையா, ஒரு நேர் கோட்டில் இருக்கக்கூடிய ஆங்கிள் நூத்தி எண்பது டிகிரி. இது வந்து ஒரு அடிப்படை ஆக்சியம். ஒரு கோட்னா ஆங்கிள் நூத்தி எண்பது டிகிரி. இந்த ஆக்சியத்தை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி என்ன ப்ரூவ் பண்ண முடியும்னா, ஒரு முக்கோணத்துல இருக்கக்கூடிய மொத்த ஆங்கிளை கூட்டா நூத்தி எண்பது டிகிரி தான் இருக்க முடியும். That is deduction. அப்ப டிடக்ஷன் என்ன ஃபார்ம்ல இருக்கும்னா, எல்லாமே மேத்தமெட்டிக்கல் ஃபார்ம்ல இருக்கும். ஸோ ஹோல் சயின்ஸ்க்கான பேசிஸ் டெவலப் ஆயிடுச்சு. கலீலியோ, பிரான்சிஸ் பேக்கன், டெகார்ட் இவங்களுடைய ஒட்டு மொத்தமா ஒரே மனிதரா மாறின யாரு? அவர் தான் ஐசக் நியூட்டன். அவர் இதை ஃபர்தரா டெவலப் பண்றாரு, எல்லாமாவும் ஆயிடுறாரு. அவர் எக்ஸ்பெரிமெண்ட்டும் பண்றாரு. கிரேட் மேத்தமெட்டிஷியன். ஜாமெட்ரி வந்து கண்டினியூஸ் மோஷனை ஆராய்ச்சி பண்றதுக்கு போதுமானதா இல்லைங்கிறதுனால, லிமிட்டிங் கேஸை அதை அதால எக்ஸாமின் பண்ண முடியலங்கிறதுனால he invented differential calculus. Such such was the history. So இது ஒரு பக்கம் சயின்ஸ். சயின்ஸில் இண்டக்ஷன் பிரின்சிபல் பேக்கனுடைய பிரின்சிபல், இது ஒன்று. இன்னும் ப்ரொஃபஸர், நான் ஒரு இன்னும் பத்து நிமிஷம் மட்டும் எடுத்துக்கிறேன் ப்ரொஃபஸர், இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியது இருக்கு. ரைட். இன்னொரு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது இது சயின்ஸ் பத்தி. ரெண்டாவது கேள்வி என்னன்னா, சயின்ஸை எப்படி கற்பிப்பது? இது மிக நுட்பமான கேள்வி. ஏன் அப்படின்னா, மிக சிறந்த பேராசிரியர்களுடைய வகுப்புகள் கூட இதை சாதிக்க முடியலைங்கிறத நீங்க கவனிப்பீங்க. ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கு, இது கைவர பெறணும். இது பல பேருக்கு இது வர்றதில்லை. இது சார் சொல்ல நான் இன்னைக்கு அதில் வந்து அதை பத்தி பேச விரும்புறேன். இதுக்கு பேரு பெடகாஜின்னு பேரு. கற்பித்தலுக்கான அறிவியலுக்கு பேரு பெடகாஜி, கற்றல் கற்பித்தல் இயல். அப்ப இந்த பெடகாஜி எதை அடிப்படையா வச்சிருக்கு? நான் சொல்லி கொடுத்தா மற்றவர்களுக்கு புரியணும் அப்படின்னா அப்ஜெக்டிவா அவர்களை சார்ந்தது இருக்கு இல்லையா? அப்ப அவர்களுடைய மனது எப்படி இயங்குதோ அதற்கேற்ற மாதிரி கற்றுக் கொடுக்கணும். அப்ப பெடகாஜி எதோட சம்பந்தப்பட்டிருக்குன்னா காக்னிஷனோட சம்பந்தப்பட்டிருக்கு. பெடகாஜினா கற்பிக்கும் இயல், காக்னிஷன்னா அறிவு தன்னை வளர்த்து கொள்ளும் முறை. ஒரு மனுஷனுக்கு எப்படி அறிவு வளருது? எல்லாருக்குள்ள சொன்னா புரியாது இல்லையா? எப்படி சொல்லணுமோ அப்படி சொன்னாதான் புரியும். அப்ப எப்படி மனதுல சிந்தனைகள் கட்டமைக்கப்படுதோ அதற்கேற்ற மாதிரி சொல்லித்தரணும். அந்த சிந்தனைகள் கட்டமைக்கப்படுறதுக்கு மூணு பிரின்சிபிள் செயல்படுது. இதை நம்மளுடைய மாணவர்கள் ஆசிரியர்கள் குறித்து வைத்துக் கொள்வது கூட நல்லது. என்ன மூன்று செயல்கள் செயல்படுது? ஒன்று பேர் அக்யூமுலேஷன், அக்யூமுலேஷன், இரண்டாவதுக்கு பேர் இன்டகிரேஷன், மூணாவதுக்கு பேர் கண்டிகுட்டி.
அக்யூமுலேஷன், இன்டகிரேஷன், கண்டிகுட்டி. இதுக்கு என்ன அர்த்தம்? அக்யூமுலேஷன்னா என்னன்னா, நீங்க ஒரு அறிவை சும்மா கொடுக்க முடியாது. அக்யூமுலேட்னா சேர்றது. இதற்கு முன்னால் முன்னாடி இருந்த அறிவுக்கு மேலதான் உங்களால தர முடியும். கூட்டல்னா என்னன்னு தெரிந்த பிள்ளைக்கு தான் மல்டிப்ளிகேஷன்னா என்னன்னு நீங்க சொல்லித்தர முடியும். உண்மையிலே அந்த பிள்ளைக்கு புரியணும்னா ரிப்பீட்டட் அடிஷன் அப்படின்றது அக்யூமுலேஷன். கழித்தல்னா என்னன்றதை நீங்க புரிய வச்சதுக்கு அப்புறம் தான் டிவிஷன்னா எப்படின்றது புரியும். ரிப்பீட்டட் அடி ரிப்பீட்டடா சப்ட்ராக்ட் பண்றது, ரைட். இது அடி ரொம்ப அடிப்படையான அம்சம். அப்ப இது நம்ம எப்படி சொல்லுவோம்னா, எந்த ஒரு நேரத்திலையும் அவங்களுக்கு என்ன புரிந்திருக்குங்கிறத நீங்க நுட்பமா ஊகிச்சு அது மேல நீங்க சொல்ல வேண்டியதை கட்டமைங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, இது மட்டும் பத்தாது பத்தாது சிக்கல்கள் வந்துடும். ஏன்னா அக்யூமுலேஷன் மட்டும் நாலேஜ் போறதில்ல, it is integration also. அது என்ன இன்டகிரேஷன்? இன்டகிரேஷன் கேட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க நம்பர் சிஸ்டத்துல ஆரம்பிக்கிறீங்க. சும்மா உதாரணத்துக்காக நேரம் குறையா இருக்கிறதுனால எளிமையான உதாரணம் சொல்றேன். நம்பர் சிஸ்டத்துல ஆரம்பிக்கிறீங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்பர் சிஸ்டத்தை வச்சு மேனிப்புலேட் பண்ணும் பொழுது அது அல்ஜிப்ராவா மாறிடும் இல்லைங்களா? ஆஹ் இத்தனை இவ்வளவு கிலோ அரிசி, இவ்வளவு கிலோ பருப்பு, அதே மாதிரி இத்தனை கிலோ, இப்படி வரும்போது அது அல்ஜிப்ராவா மாறிடும். இந்த அல்ஜிப்ராவை நீங்க அல்ஜிப்ராவாக கையாளுறது வந்து ஆஹ் மிக சிரமமாக மாறிடும். கால்குலேட்டர்லாம் இல்லாட்டி இல்லாத ஒரு காலகட்டத்தில் ரொம்ப சிரமமாக மாறிடும். அதனோட தன்மையும் அதனுடைய கேரக்டரையும் நம்ம புரிஞ்சுக்க முடியாது. இது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எளிமையாக சொல்றேனே, x plus y is equal to one அப்படின்னு சொன்னா அது அல்ஜிப்ரா. இதே x plus y is equal one அப்படிங்கிறத நீங்க கிராஃப் ஷீட்டை எடுத்து நீங்க வரைஞ்சிங்கன்னா that becomes geometry. You try to understand geometry. X square plus y square is equal to one அப்படின்னா அது வந்து சாதாரண ஒரு algebraic equation of second order. இதே இதை நீங்க ஒரு கிராஃப்ல வரைஞ்சீங்கன்னா it becomes a circle. It has got life. Try to understand life. அப்போ அல்ஜிப்ரால என்ன ரிசல்ட் கிடைக்குமோ அதுதான் ஜாமெட்ரிலையும் கிடைக்கும், ரைட்? ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு முரண்பட முடியாது. அப்ப வளர்ந்து வரக்கூடிய இரு துறைகள் நீக்கமற ஒன்றிணையும், ஒன்றிணைக்கக்கூடிய வகையில கற்றுக் கொடுக்கணும். You try to understand. So accumulation, here also accumulation, later it becomes, this is called as horizontal, horizontal integration, right? Horizontal integration. இதோட மட்டும் முடியறதில்ல, இது இன்னும் வளரும் பொழுது இதுக்கு முற்றிலும் வேறு துறையும் இதுவும் ஒன்றிணையும். சுருக்கமா எளிமையா சொல்றேனே, நீங்க பிசிக்ஸ்ல மூவ் பண்றீங்க, மூவ் பண்ணும் பொழுது சே ஒரு ஆப்ஜெக்டுடைய சே மாஸ், அட்டாமிக் மாஸை நீங்க கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறீங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு நீங்க எதை யூஸ் பண்ணலாம், ஒரு ஒரு மாஸ் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பை நீங்க யூஸ் பண்ணலாம், ரைட்? இது வந்து கம்ப்ளீட்டா பிசிக்ஸ் அடிப்படையாக வச்சிருக்கு. இதே இதை கெமிஸ்ட்ரி மூலமாகவும் நீங்க செய்ய முடியும். கெமிக்கல் ரிலேஷன்ஸ் மூலமா, கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் மூலமாகவும் கண்டுபிடிக்க முடியும். பிசிக்ஸ்ல வந்த விடையும் கெமிஸ்ட்ரியில வந்த விடையும் முரண்படக்கூடாது. முரண்பட்டா எங்கேயோ பிழை இருக்கு, அங்க இடத்துல புதிய அறிவு வர வேண்டியது இருக்குன்னு அர்த்தம். அப்ப மனித மூளை எப்போ நான் கம்ப்ளீட்டா கிரிப்பு கிடைக்கும்னா, அந்த கிரிப்பு கிடைக்கிறதுக்கு அக்யூமுலேட் ஆகணும். இது மாதிரி மற்றதும் அக்யூமுலேட் ஆகணும். அக்யூமுலேட் ஆன துறை இன்டகிரேட் ஆகணும். இப்படி இன்டகிரேட் ஆன இந்த துறை இதுக்கு முற்றிலும் மாறான இன்னொரு துறையோட கண்டிகோஸா, கண்டிகோஸ்னா என்ன சொல்றது, கட்டங்களை சரியா பொருத்துவோலே அப்படி பொருந்தணும். அப்ப அறிவியலுக்கு இப்ப நம்ம ரெண்டு துறை பார்த்திருக்கோம். ஒரு துறை அறிவியல்னா என்னன்னு பார்த்தோம். அந்த அறிவியல்ல இயங்கக்கூடிய ரெண்டு முக்கியமான அம்சம் பார்த்தோம். ஒன்னு இண்டக்ஷன், இன்னொன்னு டிடக்ஷன். இண்டக்ஷனுக்கான ஃபாதர் பேக்கன், ரைட். இது கற்பித்தல் குறித்தது சொல்லி கொடுத்து நம்ம என்னன்னு பார்த்தோம். அது அக்யூமுலேஷன் எப்படி கற்றுக் கொடுத்தல். இப்படி கற்றுக் கொடுத்தா தான், இந்த தன்மையில கற்றுக் கொடுத்தா தான் காக்னிஷன் நடக்கும். அதனாலதான் பல நேரத்தில் இயற்பியல் ஆசிரியர்கள் பாடம் நடத்தும் போது அவங்க எங்க போவாங்க, சே ஃபார் எக்ஸாம்பிள் கேர்ள் டைவ்னு போவாங்க. ஆனா பிள்ளைகளுக்கு புரியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த அக்யூமுலேஷன் நடக்கல. அப்ப அந்த அக்யூமுலேஷன் நடக்கல அப்படிங்கிறது இந்த இயற்பியல் ஆசிரியருக்கு தெரியணும். இப்ப இந்த இப்ப நான் கிரவுண்ட் எல்லாம் செட் பண்ணிட்டேன். இப்ப நம்ம யார்கிட்ட போலாம்? நம்ம உண்மையில இந்த பெரல்மெண்ட்டை போகலாம். ஏன் இந்த பெரல்மனை நம்ம வந்து கிரேட் ஒரு கடை எப்படி சொல்றது, சயின்ஸுக்கு வந்து பாப்புலர் சயின்ஸை பாப்புலரைஸ் பண்றதுல வந்து இவருக்கு இணையா ஒரு மனிதரே இல்லை அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, இதை இந்த இந்த பெரல்மன் இன்டியூட்டிவா உணர்றாரு. இதை அவர் புரிஞ்சுக்கிறார். ஏன் வந்து பிள்ளைகளுக்கு பாடம் புரியல, அப்ப எப்படி நம்ம சொல்லித்தரணும் அப்படின்னா அவர் ரெண்டு அம்சத்தை எடுக்கிறார். என்ன எடுக்கிறாருன்னா, அறிவியல் எப்படி புரிந்து கொள்ளணுங்கிறதுக்கு பேக்கனுடைய விஷயத்தை எடுத்துக்கிறாரு, கற்பித்தல்ல பெடகாஜியை எடுத்துக்கிறார். இந்த பிரான்சிஸ் பேக்கனுடைய அணுகுமுறையவும் meaning experimentation, observation, various observation, various experimentation. இன்னொன்னு கற்பித்தல் முறை. கற்பித்தல் முறைங்கிறது என்ன பிள்ளைகளுக்கு தெரியுமோ அங்க ஆரம்பிங்க. என்ன சாதாரண வாசகர்களுக்கு எது தெரியுமோ அங்க ஆரம்பிச்சு அங்கிருந்து மூவ் பண்ணுங்க. இப்போ உதாரணத்துக்கு இதுல நான் ஃபர்ஸ்ட் முதல் அத்தியாயம் எடுத்துக்கிறேன். முதல் அத்தியாயம் எதை பத்தி பேசுதுன்னு கேட்டீங்கன்னா, that is இங்கிலீஷ்ல சொன்னா speed, velocity and its composition. அதாவது வேகம், வெலாசிட்டினா திசை வேகம், காம்போசிஷன் காம்போசிஷன் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய பகுதிகள். சரியா? இப்போ நம்ம நம்ம நம்மளுடைய பத்தாம் வகுப்பு இல்லாட்டி பன்னிரெண்டாம் வகுப்பு பாடப்புத்தகம் எடுங்க. அங்க பொதுவாக எப்படி இருக்கும்னா, ஸ்பீடை பத்தி ஆரம்பிக்கிறதுனா டிஸ்டன்ஸ், டிஸ்பிளேஸ்மெண்ட், ரைட். அப்புறம் அது அதுக்கான பலவிதமான உதாரணம். அப்புறம் time, displacement divided by time, right. அப்புறம் லிமிட்டிங் கேஸ் இப்படின்னு போ. லிமிட்டிங் கேஸ்னா delta S by delta T is equal to V இப்படின்னு போவாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு வரக்கூடிய கஷ்டம் அதுதான். இப்ப இதே விஷயத்த பெரல்மன் எப்படி கையாளுறாரு பாருங்க. அவர் முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு விரைவாக நாம் நகர்கிறோம், இப்படித்தான் ஆரம்பமே. அவர் எதுக்குள்ளெல்லாம் போல, டிஸ்டன்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் எல்லாம் போல, ரொம்ப சாதாரணம். ஒரு மனுஷன் எவ்வளவு வேகமா ஓடுவான் அப்படின்னா அவர் இன்ட்ரெஸ்டிங்கா எடுக்கிறாரு. ஒலிம்பிக்ஸ்ல வந்து அதிகபட்சமா ஆஹ் என்ன வேகத்துல ஓடினாங்க, ரைட். அப்புறம் கேட்டா வந்து நத்தை என்ன வேகத்துல போகுது. அனு நான் இண்டக்ஷன் சொல்றது புரியுது இல்லை உங்களுக்கு, உணர முடியுதா? சிம்பிள் விஷயம், ரொம்ப எளிமையா. ஒரு ஒலிம்பிக் ரெக்கார்டு, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல உள்ள ஒலிம்பிக் ரெக்கார்டு அவர் காமிக்கிறாரு. ஆஹ் இந்த மறு பதிப்பாளர்கள் மறுபடியும் காமிக்கிறாங்க. ஒரு மூன்றரை கிலோமீட்டரை வந்து ஒன்றரை கிலோமீட்டரை வந்து கிட்டத்தட்ட மூன்றரை நிமிஷத்துல என்ன செய்யறாங்க, கிராஸ் பண்றாங்க. அப்போ அதனோட ஸ்பீடு என்ன, அதனுடைய வெலாசிட்டி என்ன, தென் அதுக்கு அடுத்து டெவலப் பண்றாங்க. எப்படி டெவலப் பண்றாங்க, அது அது ரொம்ப பியூட்டிஃபுல்லா. ஒரு நத்தை என்ன வேகத்துல போகுது, ஆமை என்ன வேகத்துல போகும், ரைட். சூப்பர் ஜெட் விமானங்கள் என்ன வேகத்துல போகும், இப்படின்னு ஒரு ரியலைசேஷன் கிரியேட் பண்ணிட்டு, இது நம்ம சொன்ன அக்யூமுலேஷன் பிரின்சிபல் உங்களுக்கு புரியும். ரொம்ப எளிமையான விஷயத்துல ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த விஷயம் எப்படி ஆரம்பிக்கிறாங்க கேட்டீங்கன்னா, காலத்தை எதிர்த்து ஓடுதல். நீங்க யோசிச்சு பாருங்க எப்படி எப்படி பில்டு பண்றாங்கன்னு. காலத்தை எதிர்த்து ஓடுதெல்லாம் என்ன அர்த்தம்? காலத்தை எதிர்த்து ஓடுதெல்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் நாங்க இருக்கேன், எனக்கு எப்பயுமே சாயங்காலம் அஞ்சு மணியா இருக்கணும். இப்போ மணி இப்ப என்ன ஆறு இருபத்தி நாலு, எப்பயுமே சாயங்காலம் ஆறு இருபத்தி நாலு இருக்கணும்னா நான் எப்படி ஓடணும்? அப்ப அடுத்த கட்டத்துக்கு நகர்றாங்க. என்ன கட்டத்துக்கு நகர்றாங்கன்னா, என்ன பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா, வாசலுக்கு ஒரு ஆர்வம் வந்துருமா? அப்ப என்ன காமிக்கிறாங்கன்னா, பூமி எப்படி இருக்கு, சூரியன் எப்படி இருக்கு, சூரியன் எப்படி நம்மளுக்கு இருக்கோ அதே மாதிரியான பொசிஷன்ல இருக்கக்கூடிய வகையில நம்ம பூமியில நகர்ந்தா, அப்ப என்ன வார்த்தையை கொண்டு வந்துடுறாங்கன்னா ஆங்குலர் வெலாசிட்டி. ஜஸ்ட் சி எப்படி ப்ராக்ரஸ் பண்றாங்க. இதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம மைக்ரோ செகண்ட் மில்லி செகண்ட் போகல, அப்போ ஆ வினாடியில் ஆயிரத்தில் ஒரு பங்கு அப்படின்றது அடுத்த தலைப்பு. அதுலேயே அவங்க சொல்ற உதாரணம் பார்த்தீங்கன்னா நம்ம கற்பனையே பண்ண முடியாத உதாரணம். என்ன உதாரணம் கேட்டீங்கன்னா, நான் நிறைய அதாவது பட்டாம்பூச்சி எப்படி அடிக்குதெல்லாம் நிறைய சொல்லிட்டு நம்ம மனசை ஈர்க்கக்கூடிய வகையில நம்ம கண் மூடி திறக்கிறது, கண் மூடி திறக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது, கண் மூடி திறக்கிறதுக்குள்ளே சொல்றமே அதுக்கு எவ்வளவு நேரம் அவனா he explains, அதுக்கு நானூறு மில்லி செகண்ட் ஆகும். அது நானூறு மில்லி செகண்ட் பிள்ளைகள் புரியாது அப்படி சொல்றதுல அவரு அவர் என்ன சொல்றாரு, ஒரு செகண்ட்ல ஒரு செகண்ட்ல ஆயிரத்துல நானூறு பங்கு பங்கு. தென் அதை எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்ப கண்ணை மூடுறதுக்கு போது சாதாரணமா ஒவ்வொரு மனிதருக்கு எவ்வளவு நேரம் ஆகும், கண்ணை திறக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், இதுக்கு இடையில கண்ணு எவ்வளவு நேரம் ஓய்வு எடுக்குது. பயாலஜிக்குள்ள வர்றாங்க.
அதோட பின்னணியில பெர்சிஸ்டன்ஸ் ஆஃப் விஷன்னா என்ன, you you try to எப்படி பில்டு பண்றாங்க. இது இதே மாதிரி அடுத்த கேள்வி பாருங்களேன். ஆஹ் நாம் எப்பொழுது மிக வேகமாக சூரியனை சுற்றுகிறோம்? பகல்லையா இரவுலையா? ரைட். அப்ப என்ன காமிக்க விரும்புறாங்கன்னா, ஒரு ரொட்டேஷனல் ஆப்ஜெக்ட் அதை சுற்றி வர்றது, சுற்றி வரும் பொழுதே சுற்றி வந்துச்சுன்னா, தன்னை தன்னைத்தானே சொல்லிட்டு சுற்றி வந்துச்சுன்னா, இந்த வித் ரெஸ்பெக்ட் டு சன் எல்லா வேகமும் ஒன்னா இருக்காது, சரிங்களா? இரவுல வேகம் கூட இருக்கும். தென் பிள்ளைகளுக்கு புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்குமா? தென் அடுத்த எக்ஸ்பிளனேஷன் போறாங்க. சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஓடுற சைக்கிளை பாருங்க. ரைட். ஏன் வந்து நம்மளால கீழ்ப்பகுதியை பார்க்க முடியாது? ஒரு பெயிண்ட் வேணா அடிச்சுக்கோங்க, கீழ்ப்பகுதியில அந்த பெயிண்ட் தெரிஞ்சிரும், மேல் பகுதி தெரியாது. அப்போ ஓடுற சைக்கிள்ல கீழ்ப்பகுதி எப்பயுமே நிக்கிற மாதிரி இருக்கு, மேல் பகுதி ஏன் நிக்கல? நவ் நிறைய ப்ரொஃபசர்ஸ் இவங்கெல்லாம் அதை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருக்கும் பெரல்மன் கற்றுக் கொடுக்குறாரு, நமக்கு எல்லாம் ஆசானவர் கற்றுக் கொடுக்குறாரு. என்ன கற்றுக் கொடுக்குறாருன்னா, எப்படி பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லித் தரணும். இது நம்மளுடைய மாடர்ன் வார்த்தைகள் என்னன்னா லெசன் பிளானிங் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது பல நேரத்தில் நம்ம மெக்கானிக்கலா பண்றோம். ஆக்சுவலாக அது மெக்கானிக்கலா பண்ண வேண்டிய விஷயம் இல்லை, அது கிரியேட்டிவா பண்ண வேண்டிய விஷயம். கிரியேட்டிவ்னா என்ன அர்த்தம்? எதிர இருக்க இருக்கக்கூடியவங்களுடைய நிலை அறிந்து அவங்களுக்கு அதை எப்படி சொல்லிக் கொடுத்தா அவங்களுக்கு கற்றல் சாத்தியமாகும் அப்படிங்கிறத புரிந்து சொல்லித் தரணும். அதனாலதான் பெரல்மனை வந்து நம்ம ரொம்ப புகழ்றோம். அது மட்டும் இல்லை, அவருடைய வாழ்க்கையை பல விஷயங்கள் நம்மளுக்கு தெரிய தெரிய வரல. ஆக்சுவலாக பெரல்மன் யாரு என்னன்றதை பத்தி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியும். ரெண்டாம் உலக போறப்போ வந்து ஸ்டாலின் கிரேட்ல ஜெர்மனி என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டாலின் கிரேட முற்றுகை பண்ணிடுவாங்க. உலகத்துல நடந்த முற்றுகையில மிகப்பெரிய முற்றுகை அது. அந்த முற்றுகை அப்ப இந்த பெரல்மனுடைய கேரக்டர் என்னன்னா, தனக்குன்னு ஒரு எந்த ஸ்பெஷல் விஷயமும் கேட்க மாட்டார். மக்கள் எல்லாம் எப்படி இருந்தாங்களோ அப்படிதான் இருந்தார். எத்தனையோ பேர் அதுல வந்து வெறும் பட்டியல இறந்து போவாங்க. அப்படி இறந்து போனதுல பெரல்மனும் ஒருத்தர். அந்த சீஜ், சீஜ்னா முற்றுகை, அந்த முற்றுகையில இறந்து போனதுல அவரும் ஒருத்தர். அன்னை அது அதுல வந்து ஆஹ் எத்தனையோ லட்சம் பேர் இறந்து போவாங்க. ஆனா அவங்களெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கல. ஆனா பெரல்மன் இன்னைக்கு நம்ம கூட இருக்காரு. இந்த ப்ரொஃபசர் ஜோசப் பிரபாகர் இருக்காரு, அவர் கூட இருக்காரு, என் கூட இருக்காரு. அறிவியலை பத்தி யார் யாரெல்லாம் ஆஹ் கற்றுக்கொள்ள நினைக்கிறோமோ, கற்றுக் கொடுக்க நினைக்கிறோமோ, சமூகத்தை அறிவியல் மயப்படுத்த முயற்சி பண்றோமோ, நம்ம எல்லாரு கூடயும் பெரல்மன் இருக்காரு. இதை அழகாக என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ்ல வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. பேராசிரியர் சோ வேங்கட சுப்பிரமணியன் அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. அவர்களுக்கு நம்ம கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும், நம்மளோட நன்றியை நம்ம தெரிவிச்சு தெரிவித்துக் கொள்ளணும். பாரதி புத்தகாலயம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு அப்புறம் அதை தமிழ்ல என்ன செஞ்சிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. இதுல சில ரெக்வஸ்ட் மட்டும் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ரெக்வஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து சின்ன சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கு. ஒரு நிமிஷம் ப்ரொஃபசர் முடிச்சிருவேன், இருக்கு, அது கொஞ்சம் தவிர்க்க முயற்சி பண்ணுங்க. இரண்டாவது, இதுல ஏராளமான படங்கள் இருக்கு. இந்த படங்கள் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வரையப்பட்ட படத்தை அப்படியே ஸ்கேன் பண்ணி இருக்கு.
நம்ம பேராசிரியர்கள்லாம் இணைந்தாங்கன்னா மாணவர்களை வச்சு திரும்பி வரைஞ்சிடலாம். அது அது இன்னொரு அற்புதமான அனுபவத்தை உருவாக்கும். மூன்றாவதாக பொழுதுபோக்கு இயற்பியலுடைய பாகம் ரெண்டு, அது இதை விட ரொம்ப அருமையான புத்தகம், இதை விட மிக மிக அற்புதமான புத்தகம். அதையும் நீங்க தமிழ்ல என்ன செய்யுங்க, மொழி பெயர்த்தீங்கன்னா தமிழ் நல்லுலகத்திற்கு மிக மிக உதவியாக இருக்கும். இந்த வாய்ப்பு கொடுத்த பாரதி புத்தகத்துக்கும் பேராசிரியர் ஜோசப் பிரபாகர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி பேராசிரியர்.
மிக்க நன்றி பேராசிரியர் யோகராஜன். ஒரு மிகச்சிறந்த ஒரு தொடக்கமா அமைஞ்சிருக்கு.
ம்.
நீங்க பெரல்மன் பெரல்மேல மட்டும் அறிமுகப்படுத்தல, பெரல்மன் எந்த வகையில வந்து இந்த சயின்ஸ் பெடகாஜியை வந்து அவர் வந்து அந்த ஸ்டைல்ல எப்படி கொண்டு வந்தாருன்றத ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ஸோ அப்கோர்ஸ் இந்த செகண்ட் வால்யூமும் கண்டிப்பா கூடிய சீக்கிரம் வந்து வரும்னு நம்புறோம். மிக்க நன்றி ப்ரொஃபசர்.
ஓகே.